ஓவர் ஆக்டிங்லாம் இல்லாமல் அதெல்லாம் எதுவும் இல்லாமல் புதுசாக இருந்தது எனக்கு ஸோ அது உங்களுக்கு காமெடி அப்படியே வெளியே வந்துடுங்க அது ரெண்டு இடத்துக்கூட வாங்க இங்கே வ இல்லை அந்த மாதிரி ஃபீலே இல்லை ரொம்ப பாவமான ஒரு அப்பா கேரக்ட்ருன்னாங்க சரி அதுக்கேற்ற மாதிரி உடம்பெல்லாம் உள்ளேயாக்கி வழுக்கெல்லாம் வர வச்சு அதுக்காக எல்லாம் கெட்டப்லாம் மாற்றல நீங்கள் வரும்போது பார்க்கும் போது கெட்டிருப்பீங்க சொல்லுங்கள் சொல்லுங்கள் ஆனால் வந்து பயிற்சியில கொடுக்குறபோது என்ன தோணுச்சு ஏன்னா ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா பெரிய சிங்கிளா ஆமா ஆமா எனக்கு மாஸ்டர் தான் சொல்லிட்டேன் நானே மாஸ்டர் கிட்ட சொல்லிட்டேன் பெருசாலாம் எனக்கு ரொம்ப கஷ்டப்படலாம் தெரியாது நடு ரோட்ல உருள்றது அந்த மாதிரிலாம் நிறைய இருந்தது பட் அதெல்லாம் கொஞ்சம் சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா ஜாலியாக தான் பண்ணேன் பெருசா நான் அவ்வளோ ஒன்றும் கஷ்டப்படல கஷ்டப்படாம தான் பண்ணேன் கல்யாணத்துக்கு முன்னாடி

பார்க்கலாம் அண்ணன் அடுத்த படம் ஸ்டோரி டிஸ்கஷனுக்கு வே வேறு ஊரில் இருக்காங்க ஸோ வந்துட்டு பார்ப்பாங்க பட் பாட்டு அண்ணன் தான் பாடினாங்க அந்த படத்தில் வர ஒரு சாங் மகளே என் மகளிர் சாங் பாடினாங்க ஸோ ட்ரெய்லர்லாம் பார்த்துட்டு ரொம்ப நல்லா எங்கள் வாட்ஸ்அப் குரூப்லேயே சென்னை டுவெண்ட்டி எயிட் கேங் குரூப்புக்கே வந்து ட்ரெய்லர் அமைச்சு பிரேம்ஜியோட நடிப்பு எல்லாரும் பாருங்க அப்படி இப்படிலாம் சொல்லி எல்லாம் விட்டுருந்தாரு ஸோ அண்ணன் பிடிச்சிருந்தது என்னோட இதுங்க அப்கோர்ஸுங்க அண்ணன் என்ன கூட எடுத்தாலும் ஒன்று நடிப்பாக இருப்பேன் இல்லை மியூசிக்கில் இருப்பேன்

பதினஞ்சு படம் கிட்டே மியூசிக் பண்ணியிருக்கேன் அந்த படத்தோட ராயல்ட்டெல்லாம் கூட எனக்கு இன்னும் வந்துட்டு இந்த மாதம் மாதம் அது வந்து நம்ம அந்த நிறைய ஆப்ஸ் இருக்குல்ல மியூசிக்கல் ஆப்ஸ் யூடியூபாக இருக்கட்டும் வாடவர் ஸ்பாட்டிஃபை எனி ஆப்ஸ் ஸோ அதில் வந்து நம்ம ஒரு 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 சாங்கை கேட்குறோன்னா அதுலேருந்து சம் ராயல்ட்டி அந்த கம்போஸர்க்கு போகும் ஸோ வந்து இது நார்மலாக வந்துட்டு தான் இருக்குது ஸோ ராயல்ட்டி கேட்குறது பெரியப்பாக கேட்குறது அவர் பண்ண மியூசிக் கேட்கணும்

ஹீரோயின் தான் இல்லை ஆமா பட் கதை தேவைப்படல ஒரு ஒரு அப்பா பொண்ணு கிராமத்துலேருந்து வராங்க வேற ஊருக்கு ஆர்மி லைஃப் திரும்ப ஆரம்பிக்கணும்னு வராங்க அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கிறதுனால நம்மளுக்கு தெரியல என்ன கேக்காதுங்க நான் வந்து இன்ன ரோல் கொடுத்தாலும் பண்ணுவேன் வில்லன் ரோலுக்காக தான் இப்போ தாடி வளர்த்துட்டு இருக்கேன் கேசிஎஃப் த்ரீல வில்லனா கேட்டிருக்காங்க அதனால வந்து தாடி வளர்த்துட்டு பார்ட்டி இப்போதான் வந்து சனி பயிற்சி ஆரம்பிச்சிருக்கு சனி பயிற்சி மாறி அவர் வந்து வேற இடத்துக்கு போயிட்டாரு அதனால வந்து அந்த ஏழரை வருஷம் கரெக்டா நான் எல்லாம் கால்குலேட் பண்ணி பார்த்தேன் டூ தௌசண்ட் செவன்டீன்ல ஆரம்பிச்சோம் இல்ல இது பார்ட்டி இன்னும் வேற லெவல்ல ஹிட் தான் ஏன்னா வந்து டூ தௌசண்ட் செவன்டீன்ல ஆரம்பிச்சோம்

அதை ஒரு க்ளோஸாக போயிட்டு அதை சொல்கிற அது ஒரு உணர்வோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக புரிஞ்சுருக்கும் அதை காதல பற்றி அப்படி சொல்லுவேன் அந்த லிப்பு நல்ல டைட்டில் இருக்கும் ஸோ அது அது வந்து அப்படி ஹார்ட்டில் போய் கேட்டு அது ஒரு உணர்வு இந்த காதில் இந்த காதில் கேட்காது இல்லை சார் நீங்கள் சொல்கிறது எல்லாம் நான் சொல்கிறது உணர்வு அவ்வளோதான் இல்லை நீங்கள் தமிழ் சினிமாவில வர மாதிரினா இது வரைக்கும் இந்த கதை என்ன புதுசு ஒரே விஷயம் நான் ஒரு படம் இந்த படத்துல இந்த கதை என்ன ஒரு புது விஷயம் ஒரே சொல்றாரு நீங்க பழைய ரஜினி சார் படத்துல இருந்து இன்னும் வரைக்கும் இருக்கு ஒரு தங்கச்சியை வந்து மிஸ்யூஸ் பண்ணிடுறாங்க ஒரு குழந்தைய மிஸ்யூஸ் பண்றாங்கன்னா பழி வாங்கறது யாருன்னா அண்ணனா இருப்பாரு இல்லை அப்பாவா இருப்பாங்க அந்த குழந்தையோ தங்கச்சியோ பழி வாங்க போக மாட்டாங்க ஆனால் இந்த கதையை பொறுத்தவரை அப்பா பிரச்சனை பார்த்து ஒதுக்கி போகலாம்னு நினைக்கிறாரு ஆனா பொண்ணு வந்து என்னை கிடைச்சு நான் இன்னும் நாலு பேர் கடிக்கக்கூடாது இதை நம்ம செய்யணும் பான ஒரு பொண்ணு தூண்டி அப்பா தூண்டுவா ஆக்சுவலி சென்சார்ன்னு ஏதாவது சொல்லுவாங்க பார்த்தா சொல்லலை ஏன்னா அதுக்கான காரணம் எதுவும் கரெக்டா இருக்குது ஸோ அப்பாவை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி பொண்ணு வந்து அதை பண்ண வைப்பா அது இந்த கதையில புதுசுனா நம்பாரு நன்றி தேங்க்